அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 648 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணோம்னா 621, 432. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 265. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 265 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணோம்னா 171, 720. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 928. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு. 928 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணோம்னா 601, 344. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. அடுத்து பார்த்தோம்னா 699 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணோம்னா 452, 952. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. அடுத்து பார்த்தோம்னா 140 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணோம்னா 907, 20. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 529. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 529 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணோம்னா நான் 342, 792. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம்.
792. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 171. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 171 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணோம்னா 110, 808. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 808 நோட் பண்ணிக்கிறோம். 808. இதில் பார்த்தோம்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 100 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 100 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணோம்னா 648 00. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 648, இந்த 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 785. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 785 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணோம்னா 508, 680. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 680 நோட் பண்ணிக்கிறோம். 680. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 861. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 861 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணோம்னா 557, 928. இதில் கடைசி இருக்க நம்பர் 928 நோட் பண்ணிக்கிறோம். 928. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 925. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 925 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணோம்னா 599, 400. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 092. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 092 பெருக்கல் 648, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 648, அதை கால்குலேட் பண்ணோம்னா 596, 16. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. அடுத்து பார்த்தோம்னா 080 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 518 40. இதில் கடைசி நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்டாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 870. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 870 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 563 760. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 760 நோட் பண்ணிக்கிறோம். 760. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 764. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 764 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 495 072. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 072 நோட் பண்ணிக்கிறோம். 072. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 795. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 795 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 515 160. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. அடுத்து பார்த்தோம்னா 834 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணோம்னா 540 432. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 330. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 330 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 213 840. இதில் கடைசி இருக்க நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.